அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 20, நீளம் 50ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1000 சதுரடி இருக்குது. பக்கத்தில் இன்னொரு பிளாட்டும் சேர்ந்து அதுவும் ஒரு 1000 சதுரடின்னு இருக்குது. மொத்தம் 2000 சதுரடி இருக்குது. 1000 சதுரடியும் பிரித்து வாங்கிக்கலாம். 2000 சதுரடி வேணுனாலும் சேர்த்து வாங்கிக்கலாம். ரெண்டு மனையாக தனித்தனியாக இருக்குது. மனை எண் 30, 31ன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு பிளாட் இருக்குது. வடக்க பார்த்து தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ஓரளவு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. லோ பட்ஜெட் லேண்டு தான். சதுரடி 500 ரூவா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம், நெகோஷியேட்டபுள் தான். ஒரு 4.5 லட்சத்துக்கு ஒரு மனைன்னு வாங்கலாம். நிறைய பேர் 4லேருந்து 5 லட்சத்தில் வீடு கட்டுற மாரிலாம் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இதான் ரோடு, 20 அடி ரோடு தான். ரெண்டு பிளாட்டு சேர்ந்து இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நீடூர் பஸ் ஸ்டாப்பு இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கங்கணாம்புத்தூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.